இப்ப ஆலயங்கள் எங்க எல்லா இடத்துலயுமே இருக்கு.
சரி,
இப்ப இது என்ன நேரம்?
இரவு நேரம் தான்.
இரவு.
ம்,
இரவு நேரங்கள் ஆலயங்கள் திறந்திருக்குமா?
இரவு நேரத்தில் ஆலயம் திறந்துருக்காது.
ஆனா ஒரு ஆலயம் திறந்திருக்கு.
அந்த பையனை கூப்பிட்டு கேட்டா கூட சொல்லுவான், இதான் கேள்வியா? இரவு நேரத்தில் ஆலயம் திறந்துருக்குமா? அவங்கள ஏதாச்சும் விசேஷ காலங்கள்ல திறந்திருக்கும்,
அப்பையும்
இரவுல ஆலயம் திறந்துருக்காதுங்க.
திரையிட்டு மூடி விடுவார்கள்.
ஆமா,
ஆனா ஒரு ஆலயம் இரவு நேரத்தில் திறந்தே இருக்கும். அது எந்த ஆலயம், எங்க இருக்கு? தெரிஞ்சா சொல்லு, இல்ல அந்த கூட்டத்தை போய் நில்லு.
ஒரு கேள்வியை கேட்டு விட்டாரா, தெரிஞ்சா சொல்லு, இல்லைன்னா அங்க போய் நில்லு. இங்க வாங்க. என்ன கேட்டீங்க? இரவு முழுவதும் திறந்திருக்க ஆலயமே? இரவு முழுவதும் முதல் ஆலயம் திறந்திருக்குமே. இரவுல எல்லா ஆலயத்தையும் பூட்டி வச்சிருவாங்க, இரவுல மட்டும் திறந்திருக்கும் அப்படின்னு கேட்டா வித்தியாசமான ஒரு கேள்வி. வித்தியாசமா இருக்கும் உங்க கேள்வி.
அப்படித்தான் கேட்பேன்.
அப்படிதான் கேட்பீங்க. நல்ல விஷயம், தெரியாத தெரியப்படுத்ததானே எல்லாருமே வந்திருக்கும், தெரிஞ்சதே பேசுறதை விட.
ஆமா,
இரவு மட்டும் திறந்திருக்க ஆலயம் அப்படின்னா இருக்கு. எந்த ஆலயம்னா மதுரையில தான் இருக்கு. மதுரையில இருக்கிற வாடிப்பட்டியில இருக்க சிலார்பட்டி என்ற கிராமத்துல உள்ள காலாதேவி என்ற ஆலயம் தான் இன்று வரைக்குமே இரவு முழுவதும் திறந்திருக்கும். இந்த அம்மா தான் வந்து 12 ராசிகளையும் 27 நட்சத்திரங்களையும் 27 14 உலகத்தையும் தன்னுள் அடக்கியவங்க. இந்த கோபுரத்திலே பாத்தீங்க அப்படின்னா நேரமே உலகம்னு சொல்லி போட்டிருக்குமா. அப்ப கெட்ட நேரத்தை கூட நல்ல நேரமாக்கக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்கு அப்படின்னா இந்த காலாதேவி என்ற தெய்வத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்கு. அப்ப கெட்ட நேரம் யாருக்கெல்லாம் ஜாதகத்துல இருக்கோ, இந்த அம்மாவை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வந்தோம். எப்படி வழிபடணுமா? அந்த அம்மாவை வலதுபுறத்துல இருந்து இடதுபுறம் 11 சுத்தம், இடதுபுறத்துல இருந்து வலதுபுறம் 11 சுத்து சுத்தி 11 நெய் தீபங்கள் ஏற்றி 11 நிமிடம் மட்டுமே அந்த அம்மாவை வழிபட்டு நம்ம கஷ்டத்துல சொன்னோமானால் நம்ம கஷ்டம் எல்லாம் தீருமா? கெட்ட நேரம் கூட நல்ல நேரமா மாறுமா? அப்ப இரவு மட்டும் திறந்திருக்க ஆலயம் எது அப்படின்னா வாடிப்பட்டியில இருக்கிற சில பேர் கேட்பாங்க, 52 வாடிப்பட்டி இருக்கே, எந்த வாடிப்பட்டியை சொல்றீங்கன்னு. மதுரையில இருக்க வாடிப்பட்டி, சிலார்பட்டி என்ற கிராமத்துல உள்ள சுப்லாபுரம்னு சொல்லக்கூடிய இந்த காலாதேவி கோயில்ல இன்று வரைக்குமே இரவு முழுவதும் திறந்திருக்க ஆலயம். இதான் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில். தப்பா இருந்தா பேசுங்க,
நீ சொன்னது உண்மை,
தப்பா இருந்தா பேசுங்கன்ட்டு அப்புறம் உண்மையா என்ன?
சொன்னது உண்மை, உண்மை, உண்மை.
உண்மைதான், உண்மைதான். அட உண்மைதாங்க.
நான் அகத்தனமா சொல்றேன்.
ஏன் நேரடியா சொன்னா
அட நாராயண, இப்ப நான் தவறுனா சொன்னேன், உண்மைன்னு தானமா சொன்னேன்,
உண்மைனா உண்மைன்னு சொல்லுங்க, அப்புறம் கத்த விட்டு சொல்றீரு.
உண்மைன்னு தானே சொன்னேன் நானு.
சரிங்க, அப்படியா? நீ